ஹாய், உங்கள் Ride with me Vani. சரியான நேரத்தில் சரியான அளவில் நாம் உணவு எடுத்துக்கிறது எவ்வளவு அவசியமோ அதே மாதிரி தான் எந்த உணவை நாம் எதோட சேர்த்து சாப்பிட்றோம் அப்படிங்கிறதும் ரொம்பவே வந்து அவசியமான ஒன்றுங்க. ஏன்னா ஒவ்வொரு உணவுக்குமே ஒவ்வொரு தன்மை உண்டு இல்லைங்களா? அப்படி தவறாக சேரும்போது அந்த உணவு நஞ்சாக மாறி உடலுக்கு பல உபாதைகளை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த உணவு எதோட சேருதோ அதை பொறுத்து தான் அது அமிர்தமாக மாறுதா அல்லது நஞ்சாக மாறுதா அப்படிங்கிறதே இருக்குது. அசைவ உணவு சாப்பிட பிடிக்காதவங்களில் பெரும்பாலானவங்களோட தட்டில் விதவிதமாக சமைக்கப்பட்ட பன்னீர் கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா? குறிப்பாக பாலக் பன்னீர் கிரேவி அதோட சுவையும் அதோட டேஸ்ட்டும் வந்து பலருக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சமானதாக இருக்கும். பட் இந்த மாதிரி வந்து பாலக்கீரையோட பன்னீர் சேர்த்து உண்பது சரியான முறையாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பல இயற்கை மருத்துவர்களுடைய கருத்தாக இருக்குங்க. இரும்புச்சத்தும் பொட்டாசியம், புரதம், நார்ச்சத்து மற்றும் பல முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த இந்த பாலக்கீரையை புரதம் மற்றும் கால்சியம் நிறைந்த பன்னீருடன் ஏன் தவறான காம்பினேஷன் ஆகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஏன் இந்த பன்னீரை பாலை கூட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்மளாம் வந்து கேள்வி கேட்போம் இல்லைங்களா? இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆரோக்கிய நன்மை கொண்ட இந்த பாலக்கீரை பன்னீர் உணவில் பாலக்கீரையில் உள்ள இரும்பு சத்து வந்து உடலுக்கு வந்தடைகிறத பன்னீரில் இருக்கக்கூடிய அந்த கால்சியம் வந்து தடுக்குதுங்க. அதே போல தான் பன்னீரில் உள்ள கால்சியம் சத்தும் நமக்கு கிடைக்காமலே போய்விடுது. ஸோ நாம் பார்த்து பார்த்து சுவையாக சமைச்சு சாப்பிட்டாலும் அதில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு சரியாக வந்து நம்ம உடலில் வந்தடையாது. சரியான அதனுடன் ஒத்துப்போகக்கூடிய உணவுகளை சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது தான் அதோட முழு பலனுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. பாலுடன் வாழைப்பழம், மீனுடன் பால் சார்ந்த உணவு, தேனுடன் நெய், தயிருடன் சீஸ், சமைத்து உணவுடன் பழங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பொருட்களை அதோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதும் மருத்துவர்களுடைய அறிவுரையாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.